நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என் ஆசீர்வாதம் எப்பவும் உங்க கூடவே இருக்கும்.
உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
அது சரி, சீக்கிரமா ஸ்வீட் கொண்டு வாங்க.
இதோ போங்க.
ஹலோ.
ஆ கார்த்திக், நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன். எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்கு.
சந்தோஷம். உங்க பேர்ல கண்டிப்பா பூஜை நடக்கும். தைரியமா போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோங்க.
வாங்க, நன்னா போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க. சுவாமி, உங்களோட 10,000 வந்துட்டு இருக்கு பாருங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரங்க. ஐயரே, நீங்க ஹோமத்துக்கு பணம் கேட்டீங்கல்ல?
இவ்வளவு அவசரமா எதுக்காக கொண்டு வந்தீங்க? கொஞ்சம் நிதானமா கொடுத்துருக்கலாமே. எப்படியும் நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் ஹோமத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டேன்.
எப்படி?
அட, உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். இப்படி ஒரு நாள் மறுபடியும் கிடைக்காது.
அப்படியா?
அதனாலதான் இன்னைக்கே நாம எல்லாத்தையும் பண்ணிடலாம். எல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிடும்.
இன்னைக்கு எப்படிங்க ஐயரே? இன்னைக்கு நீங்க ஏற்பாடு பண்றதுக்காக பணம் கொடுக்க தான் நாங்க வந்தோம்.
இந்த கோவில்ல ஹோமம் பண்றதுக்கு மிகப்பெரிய வேலையெல்லாம் செய்ய வேண்டாம். எல்லா வேலைகளையும் நாங்க முன்னாடியே பண்ணி வச்சிட்டோம். இன்னைக்கு பூஜை நடக்கணும், அதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த ஹோமத்தை பண்றதுனால உங்களுக்கு வந்திருக்கிற கஷ்டம் நிச்சயம் விலகிடும்.
ஆனா நாங்க அப்படியே வந்துட்டோம். இப்ப என்ன பண்றது?
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ, சொல்லுங்க பெரியப்பா. மீட்டிங் முடிஞ்சது, நல்லபடியா முடிஞ்சது. எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ணியாச்சு. சரிங்க பெரியப்பா, நான் எல்லா விஷயத்தையும் வீட்டுல வந்து சொல்றேன். அப்ப நான் வச்சிடுறேன்.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திः பிரசோதயாத்.
சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு போயிடலாம்லக்கா?
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கணபதயே நமஹ.
வீட்டுக்கு நம்ம போலனா பெரிய பிரச்சனை ஆயிடும்க்கா.
ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மிः பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திः பிரசோதயாத்.
ஜெயா வந்திருக்கா.
ஸ்வாஹா.
நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்காங்கல்ல, இவங்க பார்த்துட்டா அவ்வளவுதான்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஸ்வாஹா.
அம்மா உன்கிட்ட என்ன பேசுறது இப்போ? இன்னைக்கு எனக்கு எதுவுமே தோண மாட்டேங்குது. மாணிக்கண்ணே,
ஆ,
அம்மாவும் பெரியம்மாவும் வந்துட்டாங்களா?
இல்லம்மா, இன்னும் வரலையே.
இன்னும் வரலையா? நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
சொல்லுங்க. ஓ, ஏன் ஞாபகம் வந்ததா உங்களுக்கு? இதோ நானே வந்துட்டேன்.
ம், கிடையாது, எனக்கு ஒன்னும் உங்க ஞாபகம் வரல.
சரி,
அது வந்து கார்த்திக், அது அம்மா.
போதும் அர்ச்சனா. இப்ப சமையல் கட்டு, அத்தை, பாத்திரம், துணி, தண்ணி இதையெல்லாம் விட்டுரு. நான் சொல்றத கேளு.
அட கார்த்திக், என்ன பண்றீங்க நீங்க? மாணிக்கண்ண என்ன நினைப்பாரு?
இது உனக்காக.
என்ன இது?
இது கொஞ்சம் ஸ்பெஷல் எனக்கு.
உங்களுக்குங்கிறீங்க, அப்புறம் ஏன் எனக்கு கொடுக்குறீங்க? என்னது இது? நைட் ட்ரெஸ்ஸா?
எனக்காக ஸ்பெஷல்னு அப்பவே சொன்னல. பிடிச்சிருக்கான்னு பாரு.
ஆ, நல்லா இருக்கு. அட, என்ன இவ்ளோ காஸ்ட்லியா இருக்கு?
ஓ, இதை எடுக்க மறந்துட்டனா? இல்ல இல்ல, அவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் இல்ல. முதல்ல உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு.
கார்த்திக், இப்ப எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க? ரொம்ப காஸ்ட்லியா வேற இருக்கு.
அர்ச்சனா, எனக்கு தெரியும் இப்ப நமக்கு கொஞ்சம் பண கஷ்டம்தான். அதுக்காக உனக்காக நான் எதையும் வாங்கிட்டு வராம இருக்க முடியுமா? இப்பெல்லாம் புடவை கட்டிக்கிட்டு நீ எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனாலதான் உனக்காக நான் இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்தேன். ஆனா உனக்கு இந்த ட்ரெஸ் வேண்டான்னா விட்டுரு, நான் அதை திருப்பி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
Sorry Karthik.
Thank you Archana.
நியாயமா நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். ரொம்ப குண்டா தெரியறேன்ல?
நீ ரொம்ப கியூட்டா இருக்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன அம்மாவும் பெரியம்மாவும் இன்னும் வரல?
அவங்க ரெண்டு பேரும் நந்தினி அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆன்ட்டிக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா?
ஏன், என்னாச்சு அவங்களுக்கு?
ஏதோ ஜலதோஷம் ஜுரம்னாங்க.
அப்படியா?
ஆனா அவங்க போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சே.
இதோ மோகனே ஃபோன் பண்ணிட்டான். மோகன், நானே உனக்கு ஃபோன் பண்ணலான் இருந்தேன்.
நீ இதே தான் எப்பவும் சொல்ற. எனக்கு ஃபோன் பண்ணாம இருக்க ஏதோ சாக்கு தேடுறேன்னு நினைக்கிறேன். டைரக்டா என் கூட பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்ற, அதானே?
சரி சரி, ரொம்ப ஓவரா பேசாத. இப்ப ஆண்டி எப்படி இருக்காங்கன்னு சொல்லு.
அம்மாக்கு என்ன நல்லா தானே இருக்காங்க? ஏன்?
இல்ல, அர்ச்சனா என்கிட்ட ஆண்டிக்கு ஜுரம்னு சொல்லிட்டு இருந்தா. அம்மாவும் பெரியம்மாவும் அங்கதானே வந்துட்டு இருந்தாங்க. அங்கிருந்து கிளம்பிட்டாங்களா?
அம்மா பெரியம்மா இங்க வந்தாங்களா? வந்தாங்களா நந்தினி?
இல்லையே.
இல்ல கார்த்தி, நிச்சயமா நீ தப்பா நினைச்சிட்டு இருக்க நினைக்கிறேன். யாரும் இங்க வரல. எதுக்கு நீ ஒழுங்கா விசாரிக்க மாட்டியா?
ஒரு நிமிஷம். அம்மா அங்க போகலையாமே, ஆண்டி நல்லாதான் இருக்காங்களாம். உனக்கு யார் சொன்னா?
என் காதுல தான் தப்பா விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அம்மா என்கிட்ட வேற யாரையாவது பத்தி சொல்லிருப்பாங்க. நான் தான் ஆன்ட்டின்னு தப்பா காதுல வாங்கிக்கிட்டேன்.
நீ சொல்றது கரெக்ட் தான் மோகன். அர்ச்சனா தான் தப்பா கேட்டிருக்கா. சரி சொல்லு, வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ரெண்டு பேரும் எங்க போனாங்க?
ஓம் திஷாந்தி சாந்தி சாந்தி.
ஹலோ
ஹலோ அம்மா, ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க? ரொம்ப லேட் ஆயிடுச்சா, அதான் என்னன்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன்.
அர்ச்சனா, அது வந்து மோகன் வீட்ல இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் நாங்க மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் அர்ச்சனா, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன். அர்ச்சனா, வச்சிடுறேன்.
என்ன ஆயிருக்கும்?
அம்மா, இந்தாங்க பிரசாதம்
குடுங்க.
ஹோமம் நல்லபடியா முடிஞ்சது.
ம்.
அந்த அம்பாள் உங்க கஷ்டங்கள் எல்லாத்தையும் விளக்கிடுவா. நீங்க கவலையே படாதீங்க. எல்லாத்தையும் அவகிட்ட விட்டுடுங்க. நீங்க நம்பிக்கையோட அவகிட்ட வேண்டிக்கோங்க.
ஐயரே, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
அப்ப எங்களுக்கு உத்தரவு கொடுங்க, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
சரி, போயிட்டு வாங்க. நீங்க மறுபடியும் நாளன்னைக்கு வாங்க.
என்னது?
எங்களுக்கு புரியல, எதுக்காக நாளன்னைக்கு வரணும்?
நான் தான் சொன்னனே, இது விசேஷமான ஹோமம். இத ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சுட்டே இருக்கணும்.
ஆனா ஐயரே, இதை ஏன் நீங்க முன்னாடியே எங்ககிட்ட சொல்லல?
நான் தான் உங்ககிட்ட சொன்னனே, முழுசா ஒரு நாள் பூஜை பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? ஆனா தொடர்ந்து உங்களால முழுசா ஒரு நாள் இங்க இருக்க முடியும்னு எனக்கு தோணல. அதனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிக்கலாம். அப்பதான் ஹோமமும் முடியும், உங்க கஷ்டங்கள் விலகும். ரொம்ப யோசிக்காதீங்க, எல்லாம் சரியாயிடும். நீங்க நான் என்ன சொல்றேனோ அதை செய்யுங்கோ. ஹரி, அந்த பேப்பர் கொஞ்சம் எடுத்துட்டு வா.
சுவாமி, இதோ வந்துட்டேன். இந்தாங்க.
ஆ, இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க. இதுல நான் எல்லாத்தையும் எழுதியிருக்கேன். இதுல இருக்கிற மாதிரி நீங்க கரெக்டா நடந்துக்கோங்க. ரொம்ப கவனமா நடந்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே எல்லாம் சரியாயிடும் பாருங்கோ. வாங்கோ, வாப்பா.
அப்பா, எல்லா பேப்பர்ஸையும் நான் ஃபைல் பண்ணிட்டேன். மீட்டிங்க்கு அவங்க பெருசா எந்த கோரிக்கையும் வைக்கல.
ம்.
அதோ அம்மா வந்துட்டாங்க.
ஏமா நீங்க வர இவ்வளவு லேட்டாச்சு? நான் எப்ப வந்தேன் தெரியுமா?
ஆ, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க?
ரொம்ப டயர்டா இருக்கீங்க போல இருக்கு.
மாணிக்கண்ணே, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்களேன்.
அத கொண்டு வரோமா.
அது வந்து பக்கத்துல இருக்கிற மார்க்கெட் எங்களுக்கு புதுசு இல்லையா, அதனாலதான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
<laughs> மார்க்கெட்டுக்கு போயிட்டு வெறும் கையோட வந்திருக்கீங்க.
அது வந்து உங்களுக்கு எங்களை பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. அது ஒரு பொருளை வாங்குறதுக்கு 10 கடை ஏறி இறங்கிட்டோம். ஆனா எதுவுமே பிடிக்கல. அதான் வீட்டுக்கு போய் நிதானமா யோசிச்சுட்டு அப்புறமா திரும்ப வந்து வாங்கிக்கலான்னு வந்துட்டோம்.
அதானே, நாங்க எப்பவுமே அப்படித்தான். முதல்ல போய் பார்த்துட்டு வந்துருவோம். அடுத்த தடவை போகும்போது சரியான கடையை பார்த்து வாங்கிட்டு வந்துருவோம்.
அதனாலதான் பொம்பளைங்க கடைக்கு போனா இவ்வளவு லேட் ஆகுது போல இருக்கு. இவங்க வழி தனி வழி.
அம்மா, இந்தாங்க தண்ணி.
நாங்க கை கால் கழுவிட்டு வந்துடுறோம்.
ஆ,
வேர்க்கடலை வறுக்கிற வாசனை ரொம்ப நல்லா இருக்குல்ல?
இந்தாங்க சுட சுட வேர்க்கடலை.
மாணிக்கண்ணே கொடுங்க, நான் எடுத்துட்டு போறேன்.
சரிங்கம்மா.
சின்ன வயசுல இந்த கடலைய பச்சையா தான் சாப்பிடுவோம். ராத்திரி இந்த கடலையை தின்னுக்கிட்டே இருந்தா விடியறது கூட தெரியாது.
இந்தாங்கம்மா, மாணிக்கண்ணன் எவ்வளவு நல்லா வேர்க்கடலை வறுத்திருக்காரு பாருங்க.
குளிர்காலத்துல வேர்க்கடலை வறுத்து சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
என்ன விஷயம்? எனக்கே நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப கவலையா இருக்கிற மாதிரி தெரியுதா?
இல்லையே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா.
இல்ல பெரியம்மா, ஏதோ இருக்கு.
நாங்க சும்மாதாம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாதும்மா.
அப்படியா? பாக்குறதுக்கு கவலையா இருந்த மாதிரி இருந்தீங்க, அதான் என்னன்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். ஒருவேளை எனக்கு தான் அப்படி தோணுதோ என்னவோ. ஆனா இதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேர் முகத்துல நான் இப்படி ஒரு கவலையை பார்த்ததே இல்ல. உங்களுக்கு எந்த குழப்பமும் மனசுல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அர்ச்சனா,
சொல்லுங்கம்மா.
அர்ச்சனா, அது உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா அதை நீ கேட்டுப்ப இல்ல?
ஆ நிச்சயமாம்மா. ஏன் இப்படி எல்லாம் கேக்குறீங்க? சொல்லுங்க.
இத பாருமா, நாங்க மனசுல எதையும் வச்சுக்கிட்டு பேசல, ஏதோ ஒரு நம்பிக்கைக்காக சொல்றோம்.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
அர்ச்சனா, உன் சீமந்தத்துக்கு அப்புறம் ஒரு திங்கக்கிழமை வரும் இல்ல?
ம்.
அன்னையிலிருந்து நீ தினமும் ஒரு 1008 தடவை மந்திரத்தை சொல்லணும்மா. எனக்கு தெரியுமா, இந்த மாதிரி நேரத்துல நீ ஓய்வு எடுக்கணும். ஆனா அர்ச்சனா, நீயும் குழந்தையும் நல்லா இருக்கணும்ல, அதுக்குதாம்மா சொல்றேன்.
ஆ,
நீ நிச்சயம் பண்ணுவ இல்லம்மா?
ம்.
இது போதும்மா. இப்ப நீ பண்றேன்னு சொல்ற பாரு, இதுவே எனக்கு நிம்மதியா இருக்கு.
ம்.
இன்னொரு விஷயமும் இருக்கு அர்ச்சனா. இந்த விஷயத்த பத்தி கார்த்திக்கிட்ட நீ எதுவும் சொல்ல வேண்டாம். அது அவனுக்கு இதெல்லாம் புரியாது, அதனாலதான்.
நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே செய்யறேன்.
நாளைக்கு காலையில உனக்கு மந்திரம் சொல்லித்தரேன்.
ஆ
ம்.
அம்மா, அங்க உட்காந்து எல்லாரும் என்ன பேசுறீங்க? மாணிக்கண்ண சுட சுட வேர்க்கடலை தராரு. இங்க வந்து எங்க கூட சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்ல, எங்களுக்கும் ஜாலியா இருக்கும்.
ஆ நிச்சயமாப்பா, நாங்க வரோம். வாம்மா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்க அப்பா உன் அம்மாவுக்காக சூப்பரா ஒரு நைட் ட்ரெஸ் வாங்கி கொடுத்திருக்காரு தெரியுமா? இதையெல்லாம் நீ எனக்கு சொல்லணுமான்னு கேக்குறல்ல? நைட் ட்ரெஸ் ஒரு விஷயம் இல்ல, அவரோட எண்ணம் தான் பெருசு. நம்ம வீட்டை மாத்தினதுல இருந்து உன் அப்பா உன் மேலேயும் அம்மா மேலேயும் ரொம்ப ஆசையா இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்பா உன்னையும் அம்மாவையும் சந்தோஷமா வச்சுக்க நினைக்கிறாரு. நம்மளோட இந்த 9 மாச பயணத்துல நீ எங்களோட வாழ்க்கை மாற்றங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க. இன்னொரு விஷயத்த நீ கவனிச்சியா? இப்பெல்லாம் பெரியம்மாவும் அம்மாவும் ரொம்ப டென்ஷனா இருக்காங்க. ஆனா ஏன்னு தான் தெரியல. திங்கக்கிழமையிலேருந்து நான் ஏதோ மந்திரம் சொல்லணும்னு பெரியம்மா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க இப்படி சொன்னதே இல்லை. ஆனா அவங்களுக்கும் உன் மேல அக்கறை இருக்கு.
என்ன என்ன எழுதிட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல.
ஓ, நான் என்னமோ எனக்கு தான் லவ் லெட்டர் எழுதுறியோன்னு நினைச்சிட்டேன். எங்க காட்டு.
அப்புறமா படிச்சுக்கோங்களேன், இப்ப விடுங்க.
அப்புறம் எதுக்கு இப்பவே பாக்குறேன், குடு.
ஐயோ கார்த்திக், வந்ததும் வராததுமா நாள் பூரா இருந்த கணக்கு வழக்கெல்லாம் பாப்பீங்களா?
ஓ, கணக்கா?
நீங்க என்ன நினைச்சீங்க? நான் அப்படியே பெரிய எழுத்தாளரா என்ன? நான் எழுதுறதெல்லாம் படிக்கிற மாதிரியா இருக்கும்? நான் என்ன பெருசா கவிதை எழுத போறேன்?
சரி சரி விடு. வாயே, அங்க உட்காரலாம், ஜன்னலுக்கு பக்கத்துல.
எதுக்கு அங்க?
ஏன்னா அங்கதான் ரொம்ப ஜாலியா இருக்கும். இந்த லேசான குளிர்ல ஜன்னல் வழியா எட்டி பார்த்து நிலாவை ரசிச்சுக்கிட்டே நிறைய விஷயங்கள் பேசலாம்ல. வா வா. சாரி, நாம மூணு பேரும். வா. ம், எவ்வளவு நல்லா இருக்குல்ல. ஆக்சுவலி எனக்கு இந்த ரூம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ சொல்றதும் ரொம்ப கரெக்ட். நம்ம சின்ன காட்டேஜ் இது.
அடடா அர்ச்சனா, நீ ஏமா வெயிட் எல்லாம் தூக்கிட்டு வர?
இந்தாங்க.
நீ ரெஸ்ட் எடு அர்ச்சனா.
ஆ,
7வது மாசம் ஆரம்பிச்சிருச்சுல.
ஆமாமா, அர்ச்சனாவுக்கு சீமந்தம் எப்ப பண்ண போறீங்க?
உனக்கு இத பத்திலாம் தெரியுமா கார்த்திக்?
எப்ப வச்சிருக்கீங்க?
<laughs> ஒரு நல்ல ஐயர்கிட்ட கேட்டு அப்புறம் முடிவு பண்ணலாம்.
நானே உங்களுக்கு தேதி குறிச்சு கொடுத்துறேன்.
நீ எப்படிடா குறிப்ப?
பெரியமா, ஏதாவது பூஜை பண்ணாதானே ஐயர் எல்லாம் கேட்டுட்டு இருக்கணும். சீமந்தங்கிறது நாமளா பார்த்து பண்றதானே.
இந்த சம்பிரதாயத்தை நமக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்பதான் பண்ணணும்.
சரி
ஆ, ஒரு நிமிஷம். 10ஆம் தேதி ஓகேவா? சனிக்கிழமை வேற.
வேணும்னா ஐயர்கிட்ட ஒரு தடவை.
கார்த்திக், இத பாரு, இதெல்லாம் பொம்பளைங்க சம்பந்தப்பட்ட விஷயம். அது சனிக்கிழமையா இருந்தா என்ன, ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா என்ன, நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம்.
அதானே, நாங்க என்னைக்குன்னு யோசிச்சு சொல்றோம்.
சரி காவேரி, உங்க இஷ்டப்படியே பண்ணுங்க. என்னைக்குன்றத எங்களுக்கு அப்புறமா சொல்லிடுங்க.
ஆ, சொல்லிடுறோம்.
ஒரு விஷயத்தை மறந்துடாத. நாள் குறிச்ச உடனே கிராமத்துக்கு ஃபோன் பண்ணி அக்காவுக்கு இந்த விஷயத்த சொல்லணும். சீமந்தம் என்னைக்குன்னு அக்கா தான் ரொம்ப எதிர்பார்க்கறாங்க.
ஆமாண்ணா, இந்த சம்பிரதாயம் அக்கா சொல்ற மாதிரி தான் நடக்கணும். அக்கா நேர்ல வந்து நம்ம அர்ச்சனாவை ஆசீர்வாதம் பண்ணணும்.
பெரியப்பா கிளம்பலாமா? கிளைண்ட்ஸ் வெயிட் பண்ணுவாங்க.
ஆ, போலாம்பா.
ம்.
சரி வாங்க கிச்சனுக்கு போலாம். சாயந்தரத்துக்கு கடலை ஊற போடணும்ல.
ஆ ஆ.